உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். நீ ரெண்டு மூணு நாளாக எங்களோட காணொலியை நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, ஆனால் போடவே இல்லை. சாயந்தரம் யாழ்ப்பாணம் போகிறது வந்து இது ரயில் காட்டுறதுக்கு வாகனத்துக்கு ரயில் பழக போனது. மூன்று நாள் போனது, ஃபைனலோட முடிஞ்சுது. அப்போ அவருக்கு வந்து வேனுக்கும் ஆட்டோக்கும் இப்போ தான் லைசன்ஸ் எடுத்தவர், மோட்டர் சைக்கிளுக்கு வேலைக்கு எடுத்துட்டேன். இன்றைக்கு வந்து கோயிலுக்கு போவே இல்லை. ஒவ்வொரு நாளும் வந்து சன்னதி கோயிலுக்கு போகிறோம். நான் ஓராம் திருவிழாவில இருந்து பதினாறாம் திருவிழா மட்டும் நாங்கள் சன்னதி கோயிலுக்கு போகிறோம். நாங்கள் என்னென்னு சொன்னால் இந்த நாங்கள் இருக்கிற வீட்டுக்கார்ட்ட அவையண்ட சொந்த எல்லாரும் இந்த எல்லாம் பக்கத்தில் இருக்கணும். அவையண்ட வந்து சொந்தமாக ஒரு மடம் இருக்குது, இப்போ அன்னதான மடம் இருக்குது. அப்போ வந்து அன்னதானம் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பூசை போட்டு போட்டு ஒவ்வொரு நாளும் வந்து அன்னதானம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். தீர்த்தம் வரைக்கும் அன்னதானம் கொடுப்பினோம். அப்போ வந்து நான் இங்கே இருக்கிறதால அங்கே சாமியை போய் காலையில் போய் எல்லா வேலைகளெல்லாம் செய்து கொடுத்து சமைச்சு அன்னதானம் ஆக்களுக்கெல்லாம் கொடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு நாள் வந்து ஒரு மூன்று மணிக்கு இங்கே வந்துடுவோம் திருப்பி. அப்போ வந்து இன்றைக்கு வந்து கொஞ்சம் உடம்பு தொடர்ந்து போகிறதானா இப்போ கொஞ்சம் உடம்பு இயலாமல் கிடக்கு. அதால் வந்து இன்றைக்கு நான் போகவே இல்லை. அங்கே போயிட்டு வரதால வந்து வெள்ளனை போகிறோம். அப்படி ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் போகிறதால வந்து வீட்டில் முத்தமெல்லாம் கூட்டிட்டு எங்களால் போகவே இயலாது. ஏன்னா நேரம் போயிடும். போல போய் சமைச்சா தான் பதினொன்று முக்காலுக்குள்ள சமைச்சு முடிச்சு பன்னெண்டு மணிக்கு அங்கே சாப்பாடு என்னதாலும் கொடுத்தே ஆகணும். பிந்தினா வேலைக்கு சா சனம் பெறாது சாப்பிட. அப்போ வந்து வேலைக்கு போகிறது. அதால் வந்து வீட்டில் வந்து வேலைகளை வந்து நான் கவனிக்கிறதே இல்லை. இன்றைக்கு வந்து லீவு போட்டுட்டு நிற்கிறேன்னு சொன்னால் பூவாமையே நிற்கிறேன். என்ன சொன்னால் ஃபுல்லாக வீடு வேப்பங்கொட்டை கொட்டுது, வேப்பங்கோது கொட்டுது, ம மழை பெஞ்சதால் கொப்புகள் எல்லாம் அங்கே முறிஞ்சு முறிஞ்செல்லாம் கிடக்குது. இன்றைக்கு வந்து ஃபுல்லாக வலிச்செடுத்து துப்புரவு செய்து விட அப்புறம் நாளைக்கு கோயிலுக்கு போகணும். இப்போ வந்து அதுதான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க வந்து என்ன இந்த வேலையில் நீங்களும் சேர்ந்து செய்யுங்க. வேப்பங்கொட்டை நிறைய கிடக்குது. போன வருஷம் ஒரு பத்து கிலோ வேக்கில் தனியாக பொறுக்கி பொறுக்கி வச்சுனா அந்த புகை போட்டுடலாம், நுழம்புகளுக்கு புகை போடலாம். இந்த மாதிரி என்ன பொறுக்கையில் இப்போ விழுந்தோன்னா இருக்குது. நான் பொறுக்கிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. பாப்போம் நல்லா கொட்டுற நேரத்துக்கு ஆக கொட்டுற நேரத்துக்கு பார்த்துருக்கா பொறுக்கணும்னா பொறுக்குவோம். பொறுக்கி போட்டு பின்னேரத்தில் புகை போடைகளை நுழம்புக்கு புகை போடைக்கு இந்த வேப்பங்கொட்டையும் கொஞ்சம் போட்டு விட்டால் சுவாசத்துக்கு நல்லது. இந்த மழை பெஞ்சது, மழை பெஞ்ச ஈரத்தால் வந்து விளக்கு மாத்தால கூட்டவே இல்லாத கூட்டினா எனக்கு நெஞ்சு நோவு வலிக்கிட்டுரும். வீசிங் இருக்கிறதால ஆக நெஞ்சு நோவு. இதால் வலிச்சு போட்டு தான் அப்புறம் இதால் கூட்டி எடுக்கணும். விளக்கு மாத்தால கூட்டவும். முன்பக்கமெல்லாம் மாம்பூ கொட்டி போய் கிடக்கு. அதுவும் மாமரமினி கந்த சஷ்டி காய்க்கும் என்ன காய்க்க வலிக்கிட்டது பிஞ்சு. மழை வந்தால் சரி, துப்புரவாக்கிலாம் அட்டை வந்துடும். பார்க்க கஞ்சல் இருக்குன்னு தெரியாத நிறைய கஞ்சல் கிடக்கு. எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது.
ஒரேடியாக ஒரு நாள் வேலை செய்யலாது, புரிச்சு புரிச்சு தான் செய்யலாம். ஆனால் புரிச்சு புரிச்சு செய்ய எனக்கு நேரம் துளி ஓடியே கிடைக்குது இல்லையே. மாறி மாறி ஏதாவது செய்து செய்து கொண்டே இருக்கணும். இந்த சிரட்டிகள் எல்லாம் தண்ணி தேங்கினா அப்புறம் இடங்கள்லாம் வந்துடும். காற்று காற்று அள்ளி கொண்டு போகணும். உங்களுக்கு இப்படி கஞ்சல்ன்ற வேலையே கிடைக்காது, என்ன முத்தம் கூட்டுறதே கிடைக்காது. இங்கே இருக்கிறார்கள் எல்லாரும் இருக்கும், வெளிநாடு நிற்கிறார்களுக்கு கிடைக்காது. சிரட்டிகளை வந்து வெளியில போடக்கூடாது, தேக்கம். சிரட்டிகளை உள்ளுக்க போட போட கான் தூக்கிண்டே வெளியில போட்டுடுது. உங்களுக்கு தண்ணி தங்கும். முன்பக்கம் வேணும் கூட்டிடுறாங்களே, இதை கூட்டி அள்ளி போட்டு முன்னுக்கு மாமர கஞ்சி பூ வந்து கொட்டிக்கொண்டே இருக்கு. அதை நீ அள்ளி தான் சரி. ஆனால் சின்ன இடம் தான், முன்னுக்கு பூ தான் நடுவே கொட்டும், மற்றபடி பிரச்சனை. பின் வேலை முடிஞ்சுது. இப்போ முன்னுக்கு போவோம், முன்னுக்கு கிடக்கிற வேலையில் செய்வோம். என்ன செய்து வச்சுல ஜி லிக்யூட் செய்து வச்சுக்கிறேன். ரெண்டு செம்பு எடுத்து ஊற்றி வச்சுட்டு தண்ணியும் போட்டு வச்சுக்கிறேன். அகழ்மிங்க வாழைப்பழத்தை தெரிஞ்சுட்டேன்.
இது மாதுளம் கொண்டு வந்து இது வந்து சாந்தண்ட அண்ணாண்ட கொண்டோடு அண்ணாண்ட அந்தியஷ்டிக்கு கொடுத்த நான் இது மாதுளம் கொண்டு பூவெல்லாம் வந்துடுது. அவ சொல்லுது, இப்போ நான் இனி ஒவ்வொரு ஒரு காயாக ஆஞ்சு ஆஞ்சு சாப்பிட போகிறேன். அது துளசி எங்கட பூ வைக்கிறது. இந்த இருபது எங்களை குலையும் போட்டுடுது. ஆனால் சின்ன நா கிடக்குதே, நா கிடக்கணும் பெறேன். வாழை பற்றி முடிச்சாச்சு. இதான் முதல் குலை எங்கட வீட்டை போட்டிருக்கிற வாழை குலை முதல் குலை போட்டிருக்கு. நல்ல வடிவாக வரட்டுக்கு. இந்த இடம் வந்து மூன்று நாலு நாளாக கூட்டையில் முன் வீடெல்லாம் கூட்டி இந்த சிமெண்ட் கட்டெல்லாம் கூட்டுறது, இதை மட்டும் கூட்டுறது என்ன ஈரம் காயவே இல்லை, கையை வைக்கல. அதில் நான் வந்து இந்த வ இது எல்லாம் வலிச்சு வலிச்சு எடுக்க போகிறேன். பூ வந்து நிறைய கொட்டு இந்த பக்கத்துல காஞ்சி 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 அப்படியே கொட்டி கொண்டே இருக்குது. இல்லை இலை கொட்டி முடிஞ்சு இப்போ பூ தான் கூட்ட வலிக்குது. பூ தான் அழுகிறது கஷ்டம், கடிக்குது எனக்கு. இப்போ கூட்டி விட்டாலும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அதே பூ கொட்டுப்பட்டு தான் இருக்கும். குப்பை திருப்பி வந்துடும். இலை மட்டும் கொஞ்சம் குறைவா. மாங்காய் நல்லா பிஞ்சு பிடிச்சிட்டு பெருசு இல்லை ஒரு இந்தா ஆ பெருசு ஒன்று கிடக்குது. இந்த மாங்காய் கிடக்கு, மற்றெல்லாம் குட்டி குட்டி பிஞ்சு கிடக்கு. அது சில அது கொட்டன் அந்த பொய்க்காயன்னு சொல்கிறதெல்லாம் கொட்டித்தான் வரும். நல்ல மாங்காய் அப்படின்னு கந்த சஷ்டிக்கு வருமான்னு நினைக்கிறேன். பழம் எடுக்கலாம் கந்த சஷ்டிக்கு. என்ன மழை பெஞ்சா கொஞ்சம் புளிக்க வலிக்கிறோம், மற்றபடி நல்லா காய் வரும். நெல்லுகள் எல்லாம் பரவாயில்ல தட்டி எடுக்கும். முழுக்க கூட்டி முடிஞ்சு கூட்டி மல்லியாச்சு நீ கொண்டே கொட்டுவோம். இடத்துல அள்ளலாம் நல்ல இடம். ஒன்றுக்கு ரெண்டு வேலை செய்யக்கல ரோட்டில் போகிறாக்கள் எல்லாமே கோயிலுக்கிட்டே போயில ஏன் கோயிலுக்குண்டே போயிலன்னு கேட்டுக்கொண்டு நிற்கிறேன். நான் சொன்னேன் ஏல அதான் நான் போயில தொடர்ந்து என்னென்ன போகிறேன்டா. ஓ அதுவும் சரிதான்றோடு போயினேன்.
இது வந்து இப்போ எரிக்கையில் அது மழையெல்லாம் வந்தது. ஒரு ஒரு ரெண்டு வெயில் அடித்து காஞ்சிச்சுன்னு சொன்னால் மண்ணெண்ணெய் ஊற்றி போட்டு எரிச்சு விட போகிறோம். ஃபுல்லாக எரிக்கணும். எரிஞ்சு எடுத்து வர வாச கீழே எரிஞ்சு எரிஞ்சு அங்கே கிடக்குது. புது கஞ்சல் எல்லாம் போட்டாக்கு இப்போ எரிக்கல. ஈர மழை பெஞ்சதாலும் சரியான ஈரமாக கிடக்கு. எரிச்சாலும் நூந்து போய் தான் கிடக்கும். சாணம் வீட்டுண்டா குப்பைகளை வந்து சேர்த்து போட்டு எரு ஆட்டெரு மாட்டெரு எல்லாம் சேர்த்து போட்டு அங்கே ஏற்றி இந்த விலைக்கு கொடுக்குறது. இங்கே வந்து சேர்க்கலாம். நாங்கள் எங்களை இதுகளுக்குள்ளே போடுற கண்டு கூடுதலான வேப்பமில கஞ்சலை வந்து நான் தாடு தாடு தான் விட்டுருக்குறேன். ஆகலும் கூடி கொண்டு வரதை கொண்டு தான் இதில் வச்சு எரிச்சு விடுறோம் நாங்கள். அதுக்குள்ள இந்த பிளாஸ்டிக் பொலித்தீன் எல்லாம் வந்தால் அதையும் சேர்த்து கொண்டு வந்து ரெடி அரிச்சு விடுறது. நாங்கள் அந்த அதுலேயே விழுகிற வேப்பமிலேயே கூட கிடக்கு, அதை அப்படியே தாண்டு தானாகவே உக்கி போயிடும். ஒரு இடங்கள்லேண்டா அதை சேர்த்து கொஞ்சம் விற்கலாம். நாட்டெரு மாட்டெருவோட சேர்த்து இந்த கஞ்சலையும் செய்தால் வயல்களுக்கு பிரியோசனப்படும். டீ ஒன்று தாங்க குடிச்சிட்டு குளிக்கிறேன்னு எனக்கு ஏழாம கிடக்கு, தலை சுற்றுது. காலையில் சரியான தலை சுத்து எனக்கு. ஏன்னா ப்ரெஷர் கூடி குறைஞ்சு கொண்டே இருக்கு. வெளி வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனி உள்ளுக்கு போய் வேலை செய்து போ உள்ளுக்கு கொஞ்சம் வேலை அடக்க அதையே முடிச்சு போட்டு சமைக்க போகிறேன். சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்தோட முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.